தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைக்கு நாம் பேச இருக்கிற செய்தி ஏற்கனவே இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் பேசிய செய்திதான். ஆழமான வருத்தத்தோடு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி நலன் சார்ந்து தான் நான் பேசுகிறேன். அந்த காணொலியிலே இதை நம்ம பதிவு செய்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியிலே, அரசியல் மாற்றத்திலே, தமிழ் தேசிய புரட்சியிலே செந்தமிழர் சீமான் தமிழ்நாட்டு மக்களின் தலைவராக வர வேண்டும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கையோடு ஆழமாக வேரூன்றி அழுத்தமாக நின்று ஆதரவு நிலைப்பாடு எடுத்து களத்தில் நிற்கிறோம். தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் அந்த கிருஷ்ணகிரி சிவராமன் தொடர்பான செய்தியை நாம் பதிவிட்டோம். நாம் சொன்னது போலவே நடந்து முடிந்திருக்கிறதா இல்லையா? ஏதோ ஒரு குறிப்பு அறிந்துதான் இதை நான் காணொலியில் பதிவிட்டு எல்லோருக்கும் அனுப்பி அதை பார்க்கும்படி செய்தேன். ஒரு செய்தியை வியனரசு சொல்கிறேன் என்று சொன்னால் அதில் 1000 கமுக்கங்கள் மறைந்திருக்கும். வெளிப்படையாக எல்லாவற்றையும் பேச முடியாது. ஏதோ ஒன்று நிகழப்போகிறது என்றுதான் அந்த காணொலியில். ஏனென்று சொன்னால் பொள்ளாச்சி பாலியல் வன்மம் உலக அறிந்ததுதான். எவ்வளோ பெரிய கொடுமை நம்முடைய அண்ணாச்சி பச்சை தமிழர் எடப்பாடி ஆட்சியிலே நடந்தது. இப்போ என்ன ஆனது என்று எவருக்கும் தெரியலை. இப்போ இரண்டொரு மாதங்களுக்கு முன்னால் அதே போல் ஒரு செய்தி நாகர்கோவிலில், கன்னியாகுமரி மாவட்டத்திலே பரபரப்பாக வந்தது. பிறகு அந்த செய்தி அமுக்கப்பட்டது அல்லது மறைக்கப்பட்டது அல்லது மக்கள் கவனத்துக்கு செல்ல விடாமல் தடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலைகள், இது போன்ற பல கொடுமையான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனால் எந்த நிகழ்வுக்கும் இல்லாத வகையிலே முதலமைச்சர் தலைமையிலே காவல்துறை அதிகாரிகள், தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர் எல்லோரும் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்து தனியான ஒரு விசாரணை அமைப்பை, புலனாய்வு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு மகளிர் காவல்துறை தலைவரை அதுக்கு பொறுப்பாளராக நியமித்த செய்தி அறிந்து தான் சொன்னேன். இன்றைக்கு அந்த சிவராமன் என்பவனும் அவருடைய தந்தையாரும் ரெண்டு பேரும் ஒரே நாள்ல அடுத்தடுத்து இறந்திருக்கிறாங்க. அதற்கு எலி மருந்தை சாப்பிட்டார் என்ற சொல்லப்படுகிறது, காவல்துறையால் சொல்லுகிறார்கள். அதனால தான் நாங்கள் மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளித்தோம் என்று. தப்பி ஓட முயற்சி செய்கிற பொழுது இடறி விழுந்து கால் முறிந்து மாவு கட்டு போட்ட கதையெல்லாம் வேறு. ஆனால் நான் நாம் தமிழர் கட்சிக்கு சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், இதே போல் ஒரு நிகழ்வு 2016ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையில் செந்தமிழர் சீமான் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் அறிவித்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு காணொலி வெளியானது. அதிலேயும் நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தில், இன்னும் சொல்ல வேண்டுமானால் பெருத்த வலியோடு சொல்கிறேன், ஒப்பற்ற தலைவர் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் படத்தின் பக்கத்திலிருந்து ஒரு அருவருப்பான காட்சியை நாம் தமிழர் கட்சிக்காரன் செய்ததாக, அது நாம் தமிழர் கட்சியா அல்லது வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எடுத்து வெளியிடப்பட்டதா என்று தெரியவில்லை. ஆனால் அப்பொழுதே அந்த தேர்தல் பரப்புரையின் ஊடாக இருக்கும்போதே நான் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட போது ஒரு 25 ரூபாயை எதிர்பார்த்து, 25 ரூபாய் தான் 25,000 ரூபாய் எதிர்பார்த்து பெங்களூர் சென்றேன். தேர்தல் செலவுக்கு காசு இல்லாமல் போகிற வழியிலே இதே கிருஷ்ணகிரியிலே மேடையிலே 2 புகார் மனுக்களை தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு கையிலே கொடுத்தேன். பக்கத்தில் சாட்சியாக நம்முடைய களஞ்சியம் சிவகுமார் இருக்கிறார், அன்பு தென்னரசும் இருந்தார். நான் செந்தமிழர் சீமான் கவனத்திற்கு மட்டும்தான் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கையிலே கொடுத்தேன். அவர் அதை மேலோட்டமாக படித்து விட்டு களஞ்சியம் சிவகுமார்கிட்ட கொடுத்து விட்டார். களஞ்சியம் சிவகுமார் பக்கத்தில் இருந்து அன்பு தென்னரசிட்ட கொடுத்து விட்டார். 2 செய்தியை கொடுத்தேன். ஒன்று என் தொடர்பான செய்தி, எனக்கான அந்த நிதி நெருக்கடி தொடர்பான செய்தி, இன்னொன்று இந்த பாலியல் வன்மம் தொடர்பான காணொலி செய்தி. அப்பொழுதே செந்தமிழர் சீமான் என்ன செய்திருக்க வேண்டும்? கவனம் செலுத்தி இருக்க வேண்டும், அழுத்தமான கட்டளைகளை பிறப்பித்திருக்க வேண்டும். குறிப்பாக பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், மாநில பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களிலிருந்து கிளை பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட தமிழர்களாக, தமிழின இளைஞர்களாக இருக்கிறார்கள் என்பதை கண்காணிப்பதற்கே ஒரு உளவு பிரிவை நீங்கள் அமைத்திருக்க வேண்டும். உளவு பிரிவு நான் ஏற்கனவே பல முறை சொல்ல, நானும் உளவு பிரிவு வைத்திருக்கேன். அப்ப என்ன செஞ்சது இந்த உளவு பிரிவு கிருஷ்ணகிரி விவகாரத்தில்? இப்ப சொல்றாரு, எனக்கு முன்னக்கூட்டியே அவன் கடிதம் எழுதினான், வருத்தப்பட்டு எழுதினான், மன்னிப்பு கேட்டு எழுதினான். அப்படியெல்லாம் சொன்னா இது எங்க கொண்டு போய் அது முடியும்? இப்படி சொல்லலாமா? கடிதம் எந்த நாளில் எழுதினான், எப்பொழுது உங்க கைக்கு கிடைத்தது, யாருக்கு அதை கொடுத்தீர்கள்? அப்படியானால் அப்போதே கட்சி விட்டு அவனை நீக்கினீர்களா இல்லையா? இந்த வினாவெல்லாம் வரும். இதை நான் உங்களுக்கு படிப்பினையாக சொல்கிறேன், பாடமாக சொல்கிறேன். எதிரிகள் கைகளுக்கு இதோடு நிற்க வேண்டும் என்கின்ற உண்மையான அக்கறை உணர்வோடு சொல்கிறேன். எதிரிகள் வரிந்து கட்டி கொண்டு இருக்கிற நாற்புறத்தும் பகைவர் கூட்டம் நடுத்தருவில் நம் தமிழ் தாய் என்று நீங்கள் தமிழ் தாய்க்கு ஒப்பிட்டு செந்தமிழர் சீமானை பேசுற, நீங்க நடுத்தருவில் இருக்கிற மாதிரி நாற்புறத்தும் பகைவர் இருக்கிறது. எதுக்காக இப்படி சொல்கிறீர்கள்? இந்த கடிதம் எந்த தேதியில் அனுப்பப்பட்டது அல்லது யாரிடம் கொடுக்கப்பட்டது? உங்களுக்கு என்னைக்கு கிடைத்தது? நீங்கள் என்றைக்கு அதை படித்தீர்கள்? யாரிடம் அனுப்பினீர்கள்? அதனுடைய விளைவு என்ன?
கட்சியிலிருந்து அந்த சிவராமனை நீக்கியது காவல்துறை கைது செய்ய போகிற சூழலா அல்லது கடிதம் கிடைத்த உடனே நீக்கினீங்களா? இந்த வினாக்கள் எல்லாம் வரும். இதோடு நிறுத்துங்கள். இனிமேலும் இது போன்ற செய்திகளில் கவனமாக நீங்கள் கருத்துக்களை உதிர்க்க வேண்டும். கண்காணிப்பு வலயத்தை இருக்க வேண்டும். பொறுப்பில் இருக்க நிறைய பேர் கட்ட பஞ்சாயத்து நாம பார்க்கிறோம். நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். தனக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காவிட்டால் வேறு வகையான களத்துக்கு இங்கே இருந்து கொண்டே நாம் தமிழர் நானே பார்த்தேன், 3 தொகுதியிலையும் பார்த்தேன். ஒரு பட்டியலை தர முடியும். அப்படி பட்டியலை தந்தால் பல பரபரப்பு செய்திகள் உருவாகும். தூத்துக்குடியிலே, திருநெல்வேலியிலே, தென்காசியிலே ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஊரிலே, ஒரு தெருவிலே, ஒரு வீட்டை போய் வாக்கு கேட்கல. அவருக்கு என்ன பொறுப்புன்னு கேட்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லுகிறேன், தமிழ் தேச தன்னுரிமை கட்சி என்பது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய பல பாசறைகள் ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் பேசுறேன். இன்னொரு கட்சிக்காரன் என்ற அடிப்படையில் நான் பேசல. மாநில பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஒரு நாள் கூட தேர்தல் வேலை செய்யலைன்னா அவருக்கு எதுக்கு பொறுப்புன்னு கேட்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறாங்க. தூத்துக்குடியில 2-3 தொகுதியில் வேட்பாளரே வரல, வாக்கு கேட்கல, வாக்காளர்கிட்ட முறையாக களமாடல. பல தொகுதியில் அந்த மாதிரி நடந்தது. நீங்கள் அதற்கென்று ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு போட்டிருக்கீங்க. அந்த குழு என்ன செய்யுது? அந்த குழு மாநில ஒருங்கிணைப்பாளர் கண்காணிக்கிறதா இல்லையா என்பதை அருள் கூர்ந்து நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய ஆற்றல் மறவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய ஆற்றலை இனிமேலாவது வலிமையாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் நாட்டின் முதலமைச்சர் என்ற நிலையில் வர வேண்டும் என்பதற்காக பேசுறேன். முதலமைச்சரை வந்தால் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ கட்சிக்குள்ளே கண்டுபிடிக்க முடியல. ஏற்கனவே 2016 ஒரு சம்பவம் நமக்கு கசப்பான அனுபவத்தை தந்திருக்கு. அதற்கு பிறகு நீங்க கவனிக்கணுமா கவனிக்க வேண்டாமா, ஏன் கவனிக்கல என்கின்ற வினா எழுகிறது. எனவேதான் நான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லோரையும் சொல்கிறேன், அன்பாக சொல்கிறேன், ஒரு மூத்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் என்னுடைய கனவு பெரியது. 36 லட்சம் தமிழர்கள் உங்கள் தலைமை ஏற்றிருக்கிறார்கள். அதாவது செந்தமிழர் சீமான் தலைமையை இந்த கட்சியை நம்புகிறார்கள். உலகம் முழுவதும் பறந்து வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் தனக்கான விடிவு எல்லையற்ற காலத்துக்கு போய்விட்டது. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம், ஒரு தமிழ் தேசிய எழுச்சி, ஒரு ஆட்சி மாற்றம் வந்து ஒரு பச்சை தமிழன் செந்தமிழர் சீமான் ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்தால் கொஞ்சம் நமக்கும் அந்த வெளிச்சம் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் உலக தமிழர்கள். அந்த அடிப்படையிலே சொல்கிறேன், அருள் கூர்ந்து சொல்லிக் கொள்கிறேன், உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் உங்களிடம் பெரும் எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார்கள், நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு தமிழ் தேசிய எழுச்சி, செந்தமிழர் சீமான் போன்ற பச்சை தமிழர் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தால் தங்களுக்கும் கொஞ்சம், தமிழ் ஈழத்துக்கும் கொஞ்சம் ஒரு விடியல் கிடைக்காதா என்கின்ற ஏக்க பெருமிச்சோடு நம்பிக்கையோடு அவர்கள் அங்கங்கே இருந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக களமாடி கொண்டிருக்கிறார்கள், வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். என்னிடமெல்லாம் எல்லா நாட்டிலிருந்து தொடர்புல இருக்கிறாங்க, எல்லா நாட்டு தமிழர்களும் தொடர்புல இருக்கிறாங்க. தொடர்ந்து நெறிப்படுத்துங்கள் ஐயா, நாம் தமிழர் கட்சியை வழி நடத்துங்கள், வெளியிருந்து வழி நடத்துங்கள். உள்ளே போனால் வேறு சிலர் உங்களுக்கு எதிராக அங்கே சில சதி திட்டங்களை போடுவார்கள், ஏற்கனவே செய்து போடுவார்கள் என்று அன்றாடம் என்னிடம் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், செந்தமிழர் சீமான் அவர்களே, தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, என் அன்புக்குரிய தம்பி அவர்களே, ஆற்றல் மறவர் சீமான் அவர்கள், உங்களுடைய ஆற்றலை இன்னமும் வலிமையாக கட்சியில செலுத்தி கட்டமைப்பை உருவாக்குங்கள். ஒழுங்கு நடவடிக்கை, ஒவ்வொரு பொறுப்பாளனும் தூய தமிழனாக, நேர்மையான தமிழனாக, நியாயவான்களாக, ஒழுக்க சீலர்களாக உள்ள தமிழர்களை பொறுப்பில் அமர்த்துங்கள். பொறுப்பற்றவர்களை பொறுப்பில் அமர்த்தி கட்சியை ஏற்கனவே நாம் 50 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். அந்த வாக்கு வங்கி நமக்கு குறைந்து விட்டது. அடுத்த 2026 இலக்கு வைத்து மறுசீரமைப்பு செய்து நல்ல வலிமையான கட்டமைப்பை உருவாக்குங்கள். இந்த கிருஷ்ணகிரி நிகழ்வு போல் இனி ஒரு நிகழ்வு நாம் தமிழர் கட்சியிலே எவரும் கனவு கூட காண முடியாத அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்து கட்சியை கட்டமைங்கள் என்கின்ற அன்பான உரிமையுடன் கூடிய வேண்டுகோளை என் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் அவரை நம்பி இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் தமிழ் தேசிய உணர்வாளர்களாகிய தம்பிமார்கள் முன்னிலையில் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.